நல்லா சென்டராக உட்காந்து.
இப்போ நம்ம வந்து கிழங்கா மீன் பிடிக்க போகிறோம்.
ம்
வலையில் ஒரு அண்ணன் தான் வலை விட்டுருக்காரு. வந்து அவர் அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்து வலை விட்டுட்டாரு. நீங்கள் வலை விட்டு எவ்வளோ நேரம் ஆகுது?
அரை மணி நேரம் ஆகும்.
அரை மணி நேரம். இப்போ அரை மணி நேரத்துக்கு முன்னாடி தான் விடணுமா, இல்லை ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி வலை விட்டு அஞ்சு நிமிஷத்துலேயே கூட எடுத்துடலாமா?
அதை விட்டு ரெண்டு மணி நேரம் எடுக்கலாம்.
ஆ
நான் இருந்தாலும் வேலையை போயிடுச்சு. இப்போ தான் அந்த அரை மணி நேரம் ஆகுது விட்டேன்.
ம்
அதான் இப்போ எடுக்க டைம். தண்ணி இந்த பக்கம் திரும்பிடுச்சு.
ஆ ஓ, இப்போ தண்ணி ஏற்றோம்.
அதான் இப்போ உடனே உடனே எடுத்துடணும். இப்போ இதோட வந்து நைட்டு பதினொரு மணி ஆகிடும்.
ஓ, திரும்ப தண்ணி ஏற்றுற ஏறுறதுக்கு
ஆ பதினொரு மணி ஆகும்.
இப்போ தண்ணி வடியுதுங்களா?
இப்போ வடியுது.
இப்போ நீங்கள் போட்டிருக்க வலையில் வந்து கிழங்கா மீன் மட்டும்தான் மாட்டுமா இல்லை?
கிழங்கா மீன், தூள், கெளுத்தி, மடவை எல்லாம் மாட்டோம்.
ம் வலைக்கு இந்த மாதிரி கல் கட்டி போட்டுருவீங்களா?
இது கல் கட்டி போடணும்னு வலை தண்ணி ஓட்டத்தில் சாய்க்காது.
ம் அண்ணா, அவர் யாராவது சொன்னார் தக்கை வந்து ஆ
இல்லைன்னா அது வேற. அது கல் சின்ன கல் இறாக்கி போட்டு அது சாஞ்சாதான் ஆள் போடும்.
அதான் சாயணும் அப்படின்னாரு.
தண்ணி ஓட்டத்தில் எந்த பக்கம் போதோ அந்த பக்கம் போகணும் வலை.
ம் இதுக்கு வந்து அப்படி இல்லை, நிற்கணும்.
இது அப்படியே கிடக்கணும். அதுதான் இந்த கல் கட்டி போகிறது. அது இந்த பக்கம் போதும். இப்போ போன போன எடு போச்சுன்னு வலை ஆள் இதான் மாப்பா எடுத்துரும்.
ம்
பத்து கிலோ, அஞ்சு கிலோ, ரெண்டு கிலோ, அரை கிலோ அப்படி கூட எடுக்கும்.
இப்போ வலையில் இந்த குச்சி கழியெல்லாம் வெறும் இதாக மாட்டுதே, அது இந்த நல்ல தண்ணி வர்றதுனாலவா?
அந்த நல்ல தண்ணி அதிகமாக ஸ்பீடாக வருது. காட்டில் போட்டலாம் அடித்து பிடிக்கிட்டு வரும்ல, அதனால் வர்றது தான்.
ம்
இந்த தக்க பூண்டு அதெல்லாம் வர்றது தான்.
இது என்ன மீன் இது?
ஊட்டம்
காட்டுங்க. ம் முள் இருக்கும் அதில்.
அதில் முள் இருக்காது மீனில், சென்டர் முள் தான் இருக்கும். மீன் நல்லா இருக்கும்.
இதை கோத்து பெரிய மீனில் அந்த சங்கரா குடல் அடிக்கிறீங்களா? அந்த மாதிரி அடிப்பீங்களா அதில்?
ஆ போடுவாங்க. நாங்கள் இறால் மட்டும்தான் போடுவோம், பாக்கி அந்த பேரும் போடுவாங்க. தண்ணி போடுங்க, சாக்கெட்டு போட்டோம்.
புரியல.
நல்லா தண்ணி போடுங்க, சாக்கெட்டு இப்படி போடுவோம். இது எறும்பு நாக்கு. ஒரு பக்கம் வெள்ளை இருக்கும், ஒரு பக்கம் மேலே தோல் திருக்க மீன் மாதிரி இருக்கும்.
ம். இதில் முள்ளு கிள்ளு எதுவும் இருக்காதா?
உரிச்சு தான் முள் இருக்க, உரிச்சிட்டு வரட்டா அம்மா செம்மையாக இருக்கும்.
காட்டுங்க. இல்லை, குத்துற முள் கையில்.
இது குத்தாது.
எருமை நாக்கு ரொம்ப மெல்லிசாக இருக்குது, பேப்பர் மாதிரி.
ம் ஆ நல்லா இருக்கும். அது பெருசாக இருந்தால் நான் விட மாட்டேன்.
இது குடல்லாம் இருக்குமான்னு தெரியலையே.
ஒன்றும் இருக்காது, ரொம்ப இருக்காது, குடல்ல இருக்காது.
ம்
அப்படியே மண்டை நேர்க்க அவங்க போட்டு பிடிச்சாங்களா தூண்டில்
ம். இது வந்து வெள்ளையாக இருக்குங்க பாறை மீன்.
எல்லா கலரும் இருக்கும்,
இந்த சீசனில் கிடைக்குமா? வெயில் காலத்துல தான் கிடைக்கும் நாங்கள்.
கிடைக்கும். இது இந்த சின்னதில் இப்போ இந்த கலர் தான் வரும்.
ஓ, இது பெருசாக கலர் மாறும்.
ஆ கலர் மாறிடும், வெள்ளை வெள்ளையர்னு போயிடும். பாறை மீன்.
ஆ கட்டு. இதுதான் பாறை மீன்.
ம் அந்த நெறி கொடு பிடிச்சாங்களா பண்ணி கொடுவாங்க கடலில்.
ம். ஆ.
இது மீன் மீன் கொத்து தான் பிடிச்சேன்.
ஓ, இந்த மீனை கொத்து தான்.
அப்படி அதே கலர் தான். நான் திரும்பி செக் பண்ணி பார்க்க மாட்டேன், அதே கலர் தான்.
இது என்ன மீன்?
பொருவா மீன், பொருவா கீழே இந்த மீனத்துல
பொருவா. ம்.
ஸ்மெல் வருது.
வாயை கிழிச்சாச்சு.
அது அப்படி தான் வாயுது.
வாயை அப்படிதானா?
ம், அதனால தான் அது அது நெத்திலி.
இது இது என்ன மீன் இது? இந்த கருவாடெல்லாம் சாப்பிட்றாங்க, நெத்திலி கருவாடு.
ஆ, நெத்திலி கருவாடு தான்.
இதில் எவ்வளோ பெரிய மீன்லாம் பிடிச்சிருக்கீங்க இந்த வலையில்?
இது வந்து பெருமான மீன் தான் மாட்டோம்.
ம். இது என்ன மீன்?
ரொம்ப பெருசு அந்த கெளுத்தி மீன்.
கெளுத்தியா இது?
அது வந்து ஒரு அப்படியே வாத்தா அது சப்பை தப்பு திரும்பி மாட்டிக்கிட்டே தான் போட்டு அப்படியே சிக்கிக்கிட்டு பெரிய மீன் இருந்தால் கிடக்கும். கெண்டெல்லாம் மாட்டோம்.
ம்.
மாடை ஒரு கிலோ அப்படி உள்ள மீன் தான் மாட்டோம்.
இப்போ நீங்கள் இதை இழுக்கும்போது வலை கிழிஞ்சிடாதா?
கீழே காடு இந்த கல் இருந்தால் தான் மாட்டா கிழியும்.
ம் ம். உங்களுக்கு தெரியுமா இங்கே கல் இருக்குது, காடு இருக்குன்னு இந்த இடம் தெரியுமா?
ஒரு வாட்டி போட்டால் மறுவாட்டி அந்த இடத்துல போட மாட்டோம்.
ஓ, அந்த அனுபவத்தில்.
ஆ, தெரியாமல் வந்து மாட்டினா மாட்டுக்கு நிற்க வலை கழியும்.
ம்.
அப்படியே இழுக்க முடியலன்னா வலையை வெட்டி விட்டுரும். கத்தி எடுத்து வெட்டி விட்டு.
எல்லாம் செனையாக தான் இருக்கு.
ம், சென மீன் தான், கெளுத்தி மீன்.
ம்.
முள் வெட்டி.
இதுதான் கிழங்காண்ணா.
ம், இதான் இதான் கிழங்கா மீன்.
இதில் மேலே உடம்புல முள் இருக்காது.
சென்டர் முள் மட்டும்தான் இருக்கும்.
செத்து இருக்க மாதிரி இருக்கு.
செத்த மீன் தான் அது. போட உடனே எடுத்துச்சு.
செத்து அதிலே வரைச்சிருச்சு.
ம், கெளுத்தி மீன்.
முள் அப்படியே உடச்சிட்றீங்களா அதுலேயே?
ஆ,
முள் குத்துனா பாய்சனா இல்லை இப்படி கடுக்குமா சும்மா?
இது ஒன்று சார், என்ன இந்த ஒன்றும் பண்ணாது.
ம்.
சிலவங்க ஒத்துக்கும், சிலருக்கு பிடிக்காது, ஒத்துக்காது. ஹாஸ்பிட்டல் போகணும். எங்களும் ஒன்றும் பண்ணாது.
அப்படியே இழுத்துட்டு தான் கை குடைச்சல் எடுத்துக்குமே.
ம் ம்
இது என்ன மீன்?
கார மீன். ம் கார கருவாடு.
காரப்பொடிங்கிறாங்களா அதான்.
இந்த பத்திய பொடிம்பாங்க கருவாடு.
ம். ஒரு ஆள் ஒன்று மாட்டிருக்கு.
ம் இது செமரால்,
ம்.
வெள்ளரால்
ஐஸ் இறால்னுவாங்களா அதுவா?
மாதிரி.
இது என்ன மீன்?
காளா.
காளா.
ம் இது ஒரு கி இந்த மீன் ஒரு கிலோ பெருசாக கூட ஆகும். ஒன்றரை கிலோ, ரெண்டு கிலோ, முக்கால் கிலோ, அரை கிலோ அப்படி கூட ஆகும்.
என்ன காளா மீன்?
ம் காளா உழுவ மீன். ம் சரக்கு மீன்
உழுவ தண்ணி கட்டில இது உழுவ எவ்வளோ பெருசாகும் ஒரு மீன்?
கால் கிலோ வரும்.
அது அதோட வாழ்நாள் பெருசாக வருது.
கால் கிலோ, அரை கிலோ, அதுக்கு அந்த மாதிரிலாம் பெருசாக வராது. அது அது நல்லதண்ணில் உள்ள மீன் அது.
ம். உப்பு தண்ணியில் ஒரு சைஸ் தான்
உப்பத்தில் ஒரு மழை இருக்காது. கிழங்கா மீன்
உயிரோடு இருக்குது.
செத்துச்சு.
ஓ, கிழங்கா மீன் மாட்டினா செத்துருமா உடனே வலையில?
ம் கிழங்கா
சொர சொரன்னு இருக்கு.
அது அப்படிதான். துடுப்பாத்தி மீன் இது.
எது அது? தொடுப்பாத்தியா?
ம்
உயிரோடு இருக்கா?
இது திருக்க மாதிரி மண்ணிலே தான் இருக்கும். அது இது செத்துச்சு.
அதில் முள் உடம்புல எதாவது இருக்குமா?
சென்டர் முள்ளு தான். முதல்ல மாரியே பார்க்கறதுக்கு முதல்ல மீன் மாரியே இருக்கும்.
அப்படிதான் இருக்கு மேலே.
ம்
பேர் என்ன சொன்னீங்க? திருப்பாத்தியா?
துடுப்பாத்தி.
தொடுப்பாத்தி.
ம். ஆனால் சண்டை முள்ளு தான், மீன் நல்லா இருக்கும். ஆனால்
இதை வாங்குவாங்களா?
மொ மொ ஆ அதான் ரேட்டு கிலோ இரநூறுவா தான்.
இது ஒரு கிலோ.
ம்
லப்பர் மாதிரி வழுட்டு போகுது.
ம்
இது
கத்தலை.
கத்தலை. நம்ம வந்து கிழங்கா மீன் பிடிக்க வந்தோம். இல்லை நூறு வகையான மீன் மாட்டுது.
அது எல்லாம் மாட்டோம். கத்தலை மீன்.
அது செத்துருச்சா?
ஆ செத்து மீன் எல்லாம் செத்துச்சு.
இதுதான் கத்தலை.
ம்
இதுவும் சொர சொரன்னு தான் இருக்கு.
ம் ஆமாம். வெள்ளரால் ஒரு கிலோ இரநூத்தம்பது ரூபா.
இதான் வெ
அது வெள்ளரால் அம்மா டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு.
வெள்ளை இறால்.
ஃப்ரை பண்ணி சாப்பிட்டா அம்மா டேஸ்ட்டாக இருக்கும்.
சதை நிறையா இருக்கும்.
ஆ
ம், தப்பிச்சிடும். இது உயிரோடு இருக்கு.
எடுத்துடவா?
வேணாம் வேணாம்.
அப்படியே இருக்கலாமா இப்போதா?
இது ஆ எடுத்துக்கலாம், அதெல்லாம் பார்த்துக்கலாம்.
அந்த அது அந்த ஆள் வரும், அந்த ஆள் வரும். இது செலந்தா மீன்.
செலந்தான் செத்துடுச்சு.
நல்லா மட்டும் சுற்றுவான்.
செலந்தான்.